வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதா. ஆடி பௌர்ணமி மற்றும் ஆடி வெள்ளியை முன்னிட்டு காரைக்குடி கழனிவாசல் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி முத்தாளம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம பாராயண வழிபாட்டு மகளிர் குழுவினர் ஏற்பாட்டில் மகா சண்டிகோமம் நடைபெற்றது. தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறை தேசிய தோட்டக்கலை இயக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சார்பில் விவசாய பயனாளிகளுக்கு ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் ஐம்பது வண்டிகள் ஐம்பது சதவிகித மானியத்துடன் வழங்கப்பட்டது. அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இவ்விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி தலைமை வகித்தார். இவ்விழாவின் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் சிவகங்கை, திருப்பத்தூர், கல்லல், எஸ் புதூர், தேவக்கோட்டை ஒன்றியங்களுக்கு உட்பட்ட ஐம்பது பயனாளிகளுக்கு நடமாடும் வண்டியினை வழங்கி விவசாயிகள் இந்த வண்டியின் மூலம் காய்கறி விற்பனை வளத்தை பெருக்கி வாழ்க்கையை தரத்தை உயர்த்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். காளையார்கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை சார்பில் தூய்மை பணிகளுக்கு கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் இருநூற்று எழுபது மின்கல வண்டிகளை துவக்கி வைத்தார். முதல் செஞ்சுரியை முடித்து இரண்டாவது செஞ்சுரிக்காக காத்திருக்கும் புதுப்பட்டி தொடக்கப் பள்ளிக்கு வாழ்த்துக்கள். புதிய வகுப்பறை கட்டிட திறப்பு விழாவில் அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பேசினார். தமிழ்நாடு தக்ஷிண பாரத ஹிந்தி பிரச்சார சபா நடத்திய ஹிந்தி பிரச்சாரகர்கள் தேர்வு காரைக்குடி வ உ சி சாலையில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வருகின்றது. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியன்று சனிக்கிழமை காலையில் ஒரு பிரிவாகவும் மதியம் ஒரு பிரிவாகவும், ஆகஸ்ட் பத்தாம் தேதியன்று ஞாயிற்றுக்கிழமை காலை நேரடி வினாடி வினா ஒரு பிரிவாகவும் மதியம் ஒரு பிரிவாகவும் நடைபெறுகிறது. இத்தேர்வில் முன்னூற்று ஐம்பது மாணவர்கள் தேர்வு எழுதுவதாக நிர்வாகம் தெரிவித்தது. எழுபத்தி எட்டாவது ஆண்டு இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு காரைக்குடி மாநகர எஸ்டிபிஐ கட்சி மற்றும் கிருஷ்ணன் கோவில் சங்கரா கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் மருத்துவ முகாம் காரைக்குடி வ உ சி சாலையில் உள்ள ஆசாத் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.